உண்மையிலே பல தெய்வங்கள்லாம் பாக்குற மாதிரி இருக்கியா ஏன்னா எங்களை போல கலைத்துள்ள சினிமா துறை பாத்தீங்கன்னா ரசிகர்கள் தான் எங்களுக்கு தெய்வம் பல தெய்வம் எங்க பாக்குறேன் ஓகேங்களா சார் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு நான் பேச வேண்டிய ஒரு நாலு வார்த்தையும் அதையும் அவரும் பேசிட்டாரு அப்ப நான் என்ன பேசுறது எல்லாமே பெரிய பெரிய ஜாம்பாவும் எல்லாம் வந்துருக்காங்க எல்லாமே வந்துருக்கிறாங்க எல்லாமே அதை பத்தி பேசணுங்க நம்ம எதுவும் போனோம்னா மேடையில ஒரு ரெண்டு டான்ஸ் ஆஃபிட்டு நான் பண்ணிட்டு வந்துடுவேன் இப்போ நான் வந்து எல்லா கோயிலுக்கு போவேன் சும்மா இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கு ப்ரோக்ராம் இல்லைன்னா நானும் என்னுடைய இனிய நண்பர் முத்துக்கார் அவர்களும் ரெண்டு பேரும் அதாவது போகாத கோயில் இது வரைக்கும் பார்க்காத கோயில் எல்லா கோயிலுக்கும் போவோம் இன்னொரு முக்கியமான முக்கியமான விஷயம் என்னென்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயிலுக்குலாம் அந்த கோயிலெல்லாம் தேடி போவோம் ஏன்னா ரெண்டாயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயில்லாம் பார்த்தீங்கன்னா கோபுரமே இருக்காது அதனுடைய சாமி உடைய அந்த சிவன் பார்வதி அது மட்டும் தான் தெரியும் அதை வச்சே நான் கண்டுபிடிச்சிக்கவேன் இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில் அதுக்கப்புறந்தான் வந்து எல்லாமே கோபுரம் வந்தது கோபுரம் இல்லாமல் வரிக சிலை மட்டும் அது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில் சொல்லி அந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி ஓரளவுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு சென்னையில் எத்தனைய கோயில் பத்து கோயில் ரொம்ப மெயினாக கோவில் அது எல்லா கோயிலுக்கும் போய்ட்டு வந்தாச்சு அதனால அதே மாதிரி ஊருக்கு போனோம்னா எந்த ஊராவது தேடி கண்டுபிடிச்சி இந்த ஊரில் எந்த கோயிலும் ரொம்ப விசேஷமானது ரொம்ப பேசாணம் சொல்லி தேடி கண்டுபிடிச்சு அப்படி போ போவேன் ஏன்னா கடவுள் வந்து அந்த கடவுள் பக்தி வந்து ரொம்ப கொடுப்பனேன் அது வந்து அது எல்லாருமே கிடைக்காது சில பேருக்கு தான் அந்த கிஃப்ட்டு கிடைக்கணும் எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்காங்க எல்லாரும் போக முடியாது சில பேர் தான் எந்த கடவுளாக இருந்தாலும் அவருடைய அழைப்பு தானே நம்ம போக முடியாது அவர் அழைப்பு இருந்தால் தான் நீ நேரம் நடக்காது எந்த சாமியாக இருக்கட்டும் அது வந்து எந்த கடவுளாக இருக்கட்டும் அவங்களுடைய அழைப்பு இருந்தால் தான் நம்ம போக முடியும் இந்த நிகழ்ச்சி கூட கடவுளுடைய அமைப்பு தான் ஓகேங்களா அதே என்னுடைய இனி நண்பர் சதீப் சாமுதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அவரை ஏன்னா நாங்கள் நிறையா ஷூட்டிங்லாம் பண்ணியிருக்கேன் நல்ல மனிதர் அதனால வந்து அவரே சொன்னார் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் நீங்கள் கண்டிப்பாக வரணும் வருஷம் வந்து நான் வச்சிருக்கேன் நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னாரு இல்லைங்க ஷூட்டிங் இருக்குங்க அப்படின்னு எனக்கு அதெல்லாம் தெரியாது நீங்கள் கண்டிப்பாக வரணும் நான் ஒரு எங்கள் ஊரில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்துகிற நீங்கள் வரணும் அப்படின்னாரு அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நான் இந்த இடத்துக்கு கொடுத்துருக்கேன் அதே மாதிரி இருக்கீங்க எல்லோருமே பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க உங்களே பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க அதே நான் நாளைக்கு பிறந்தநாள் அதாவது பிறந்தநாள் வந்து உங்களுடைய அன்பு அந்த வாழ்த்துக்கள் ஆசை கிடைச்சத உண்மையிலே ஒரு தனி ஸ்பெஷல் இந்த பிறந்தநாள் மறக்கவே முடியாது ரொம்ப மகிழ்ச்சி என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வரலாஜிபுரத்தில் சின்ன கிராமத்தில் தான் நான் பிறந்த என் கூட பிறந்தவங்க ஒரு அக்கா மூணு தங்கச்சி நான் ஒரு பையனை ஆனால் எல்லாேருமே வந்து எங்கள் ஊரில் எங்கள் கிராமத்தில் எல்லாருமே எங்கள் அப்பா அம்மாவை தான் கிண்டல் பண்ணாங்க ஏன்னா நாங்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க அவனுக்கு அந்த ஆளுக்கு அவனுக்கு பாரு இது மாதிரி நாலு பொண்ணு ஆகிடுச்சு பையன் ஆகிடுச்சு அதுவும் பையனை ரெண்டாம் கட்டானா எதுக்குமே புரோஜனமே கிடையாது எதுக்குமே இதுவாக மாட்டான் எப்படி இவங்க வந்து நாலு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுப்பான் எப்படி இவங்க படிப்பு வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேலிக்கட்டு பண்ணாங்க ஆனால் கடவுள் அங்கதான் இருக்காரு ஒரு மைனஸ் படைச்சாலும் படைச்சா கொண்டு வந்தாங்க என் உருவத்த தெய்வம் வந்து மனதில் கொடுக்கிறது இல்லைன்னா அதாவது ஒரு உதாரணம் சொல்ல உதாரணத்தை கட்டுறாரு இந்த மாதிரி வந்து உதாரணத்தை கட்டுறதுமா எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை வந்து வச்சா நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்றதுக்கு ஒரு மக்களுக்கு உதாரணம் தான் கடவுள் அந்த மாதிரி படைச்சாருன்னு அப்படின்னு எனக்கு தோணுது ஏன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் அங்கேயாவது இருந்தால் படித்தேன் பெருசாலாம் படிக்கல அஞ்சாவது தான் படித்தேன் ஆனால் அதுக்கப்புறம் வந்து வாஜகர் சொன்னார் நீ படிச்ச ஒன்று கரெக்டராக போதில் நீ போய் சினிமா இருக்கும் உன்னுடைய உயர்த்திக்கு உன்னுடைய ரேஜிக்கு சினிமா தான் கரெக்டு அப்படின்னு வாத்தியார் சொன்னார் அதே மாதிரி நாடகத்தில் மூணு வருஷம் படித்தேன் நான் அதுக்கப்புறம் தான் வந்து சினிமாவில் வந்து என்னுடைய குருநாதர் அதாவது எனக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு வழக்கேற்ற வச்ச என்னுடைய குருநாதர் கரைப்பிடி ஜி செய்கிற இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா தான் ஊற தங்கிக்கின்ற படத்தில் என்னை அறிமுகப்படுத்தினாரு இது வரைக்கும் தமிழ் தெலுங்கு கன்னடம் இந்தி மலையாளம் அஞ்சு மொழியும் பண்ணிருக்கீங்க நாலு சூப்பர் ஸ்டார் பண்ணிருக்கேன் தமிழ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் இந்தி சூப்பர் ஸ்டார் ஷாருக்கான் கான் நாலு சூப்பர் ஸ்டார் பண்ணிருக்கேன் அதே மாதிரி மாற்றுத் திருநாள் துறையின் சார்பாக தனித்திறனை பாராட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் முன்னாள் ஜனாதிபதி பிரிவ பண்டிகையில தேசிய விருது வாங்கியிருக்கேன் நான் இதெல்லாம் எதிர்பார்க்கறேன் எல்லாமே அவன் சைல் கடவுள் நான் வந்து சினிமாவில் நடிச்சு ஏதோ ஒரு நாலு படத்தில் முகத்தை காட்டின அப்படின்னு சொல்லுங்க அதை தாண்டி இந்த ஜேசி விருது நாலு சூப்பர் சூப்பர் நடிச்சது அஞ்சு லேங்குவேஜ் இன்னைக்கு எந்த உலகத்தில் எந்த நாட்டில் படத்தை கண்டுபிடிக்கிறாங்க பேச வச்சு இதுக்கு தான் யாரு காரணம் கடவுள் ஒரு மைனஸ் படித்தா ஒரு பிளஸ் கண்டிப்பாக படைப்பாங்க அதாவது ஒரு ஒரு மனிதருக்கு பேஸ் பண்ணுறதுல தன்னம்பிக்கை தன்னப்ப கையில் கையில் எடுத்துட்டு நீங்கள் பார்க்கணும் போயிட்டே இருந்தீங்கன்னா ஆண்டவன ம நான் சென்னையில் வந்துட்டு எனக்கு யாருமே பேக்கர் கிடையாது யாருமே பேக் கொண்டு கிடையாது எனக்கு கடவுள் அருள் ரசிகர்களுடைய ஆசீர்வாதம் நண்பர்களுடைய வாழ்த்துக்கள் அவங்களுடைய அரையமைப்பு இது இருந்ததால் தான் நான் இந்த நொடி வரைக்கும் பேசிகிட்டு இருக்கேன் ரொம்ப சந்தோஷம் என்னுடைய சக்தித்து இணைய நண்பர் சினிமாவில் வந்து நல்ல அதற்கு பிக்காப்பதாக திடீர்னு பார்த்து நான் ஆன்மீகத்திற்கு போகிற மாட்டாங்க நான் கேட்ட ஆன்மீகத்திருக்கு போகிறேன் அப்ப அவருடைய கண்ணப்பா பா அவருக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்து ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சிருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது ஒரு ஒளிவட்டம் அந்த ஒளிவட்டம் அப்படியே என் இதயத்தில் பார்த்துச்சு ஆஹா இந்த சக்தி வந்து ஏதோ ஒரு ஆன்மீகத்தில் வந்து எதுவும் ஒன்று செய்ய போவார் மக்களுக்காக அவர் சொன்னார் எனக்கு சினிமாவே வேண்டாங்க எனக்கு சினிமா துறையே வேண்டாங்க இதுலையும் பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து இந்தியன் டூல நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாரு அவ தெருவுல திருச்சிட்டு இருக்கான் சங்கர் சார் படம் கிடையாது இவரு சங்கர் படம் வேண்டாங்க பார்த்து பிசாறு கூட்டம் அதுவும் வேணாங்க அப்புறம் மூ மாற ஒரு பண்ணிருக்காங்க அதுவும் வேணாங்க எனக்கு சினிமாவே வேண்டாம் எனக்கு கடவுள் ஆன்மீன் அந்த கடவுளுடைய அன்பும் மக்களுடைய அன்பும் இது எனக்கு போகும் இது கோடி கிழக்கு மேலே எனக்கு அப்படின்ட்டாங்க உண்மையிலே சஜித்து வந்து உண்மையிலே சொல் கை உண்மையிலே கை தட்டி பாராட்டுங்க இன்னைக்கு எந்த துறைக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுது ஏன் ஒரு விஜய படத்துக்கே விளம்பரம் தேவைப்படுது அந்த மாதிரி விளம்பரம் தேவை இந்த காலத்தில் எனக்கு சினிமா வந்தா என் மக்கள் அன்பு ஆதரவு அவங்களுக்கு நான் வந்து சேவை செய்கிறேன் சொல்லி இந்த அத்து ஆமாம் அத்து பத்ரேஸ்வரி தேவி திருக்கோயில் வந்து அது பார்த்தீங்கன்னா அந்த அத்தி மரத்தில் ஒரே மரத்தில் அவ்வளோ அழகாக அம்மனை வந்து செஞ்சிருக்காரு உண்மையிலே நான் வந்து மரணிட்டு ஐயாலாம் பேசிட்டேன் என்னையா அது நம்ம வந்து எத்தனையோ கொஞ்சம் பொருளோ வேற மாதிரி இருக்கும் அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஒரு சைனனுக்கு அப்படியே ஒரு உடம்பெலாம் சிரித்து செடுங்க அந்த மாதிரி அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு உண்மையிலே சொல்கிறேன் ரொம்ப சந்தோஷம் மாதிரி பண்ணி அவருடைய பையன் கவுசிக்கிற்காரு அவளுடைய பர்த்டேக்கு வந்து டேரக்டர் சங்கர் சார் வந்து அவர் ஆஃபீஸில் இருந்து எனக்கு ஒரு சைக்கிள் வந்து பரிசாகப்படுத்தாங்க அது எடுத்து வந்து கொடுத்தேன் ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி சினிமாவில் நிறைய அனுபவிச்சுருக்காங்க நல்ல மனிதர் அவருடைய இந்த மக்கள் சேவைக்கு இந்த அவர் வெற்றி பெறணும் மென்மேலும் நல்லபடியாக சேவை செய்யணும்னு சொல்லி நான் ரொம்ப வாழ்த்துறேன் ஏன்னா ஆண்டவன் கிட்ட எல்லாருமே நடக்காது எல்லாருக்குமே பணம் இருக்கும் கோடிக்கணக்கில் சொந்தம் இருக்கும் அதெல்லாம் வந்து அந்த அமைப்பு அந்த அமைக்க அந்த சக்தத்துக்கு தான் உண்மையாக அவர் ஒன்று நிறைய சேவை செஞ்சு நல்லபடியாக பண்ண என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷம் இப்போ ராஜாக்கிரி ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்புறம் காக்கா அப்புறம் வந்து இந்த பொருமான படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய அன்பு அது எங்களுக்கு எப்பவுமே வேண்டும் ஏடா எப்பவுமே மனுஷனுக்கு தன்னம்பிக்கை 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 ரொம்ப முக்கியம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் வந்து விடப்படுறேன் நல்ல பருக்கிறாங்க அதாவது வந்து நான் வந்து எப்படி தான் நம்ம பேசலாம் நம்ம பேசலாம் என்ன பேசணுமோ என்ன பேசக்கூடாது எது பேசுனா எடுக்கணும்னு நமக்கு தெரியும் அதை வச்சு தான் எது யாருமே சொல்கிறேன் ஒரு தகுதி நம்ம நம்மளை பற்றி நம்மளே தெரிஞ்சுக்கணுங்க நம்ம தகுதி என்ன நம்ம யார் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம எதுவுமே தகுதி மீறக்கூடாது தகுதி மீறி பேசுகிறதும் நடந்தாலும் அது வேஸ்ட்டு நம்ம ரேஞ்சுக்கு என்ன என்ன சொன்னால் எடுக்கணும் என்ன நடந்தால் எடுக்கணும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம முதல்ல நம்மளை நம்மளே புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கிட்டு அது நடந்தால் தான் அது நல்லா சிறப்பாக இருக்குன்னு சொல்லி உயிர் கொடுத்த தாய் உலகத்தை காட்டுவது அப்பா வாழ்வு கொடுத்தவர் மனைவி நம் திறமைகளை வெளிக்கிறது குரு இந்த சமுதாயத்தில் சமுதாயத்துக்கு நாலு பேர் யாரும் மறந்து அப்பதான் நீங்க ஒரு முழு மனித வாழ சொல்லி உங்கள்கிட்ட உடம்புல நன்றி மணி மகிழ்ச்சி அருமையாக பேசுங்க பாலகம்